kadaga rasi எப்படின்னு கேட்டால், நீ நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்.
ஓகே.
எனக்காக ஒரு நிமிஷம் செலவு பண்ணேன்னு வச்சுக்க, அந்த செலவு பண்ண நேரம் வந்து வீணாக போகக்கூடாது. இது மாதிரி கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துல வந்து செவ்வாய் நீச்சம், கண்ட்ரோலர் வந்து அந்த இடத்துல நீச்சமாக போயிடுறாரு. அதனால் நீ நீ பாதிக்கக்கூடாது, நான் பாதிக்கக்கூடாதுன்னு மனசில் இருக்குல்ல. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கிட்ட போனால் இதை கேட்பாங்களே, அவரை நெருங்கி கடகராசி நேரை நெருங்கி போகிறவங்க எல்லாருமே முன் ஜாக்கிரதையாக போக வேண்டும். முன் ஜாக்கிரதையாக போகலைன்னா அவர் அந்த முகம் கொடுத்து பேசுகிற விதத்திலேயே கை கால்லாம் நமக்கு நடுங்க ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு ஏதாவது செஞ்சிருவாரோ, ஏதாவது பண்ணிடுவார்னு ஆ அந்த பயத்தில் வர்ற மாதிரி அது இயற்கையாக அந்த ராசிக்கு உள்ளது.
ஏதாவது கேட்டுருவாங்களோ? நம்ம நிக்க முடியாது. இயற்கை ராசிகளோட. ஓகே.
ஆ அதுக்கு தான் என்ன பண்ணுவான்னாக்கா, வயலில் உள்ள நண்டுன்னு சொல்லுவாங்க, பிடிச்சிக்கும், உள்ளுக்குள்ளே நோண்டிக்கிட்டே இருக்கும். அதனால் ஹானராகவும் பேசுவாங்க. ரொம்ப அந்த ஹானராக இருக்க வந்துக்கிட்டவங்களுக்கு ரெண்டு மூணு வார்த்தையோடு முடிச்சுருவாங்க. கொஞ்சம் சரியாத புரியாத இருக்காங்கன்னா அவங்கள நிறைய விஷயங்கள் கேட்டு அவங்க எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது இவங்களுக்கு பிடிக்காது.
ஸோ இந்த மாசம் அவங்க எந்த வழியில போனா நல்லா இருக்கும் அவங்களுக்கு?
இது அவங்களுக்கு எப்பொழுதுமேமா அவங்களோட வாங்கி வந்த வரத்தை பொறுத்து அவங்களுடைய வயசுக்கு ஏற்ப செயல் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ படிக்கிற பிள்ளையாக இருந்ததுன்னு வச்சுங்க, அது வேலையை அது பார்க்கும்.
பொதுவா நம்ம சொல்லலாம். ம்.
அதே வந்து ஒரு இருபது வயசாக இருக்குதுன்னு வச்சுங்க, காலேஜ் போகும். அவங்கள இந்த நேரத்தில் இவங்களுக்கு என்ன கூடாதுன்னா சந்தேகப்படக்கூடாது.
ஓகே.
சந்தேகம் ஒன்றே வீட்டில் கலவரத்தை உண்டு பண்ணிடும்.